டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாகர்கோவிலிருந்து P.N. பைக் குமார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டி Honda Dio கம்ப்ளைண்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்து இந்த ஆர்ஆர் யூனிட் இருந்தது தெரியும் உங்களுக்கு. ஆறு பின்னு ஆறு பின் சாக்கெட் ஆர்ஆர்னு சொல்லுவாங்க. ஆனால் அஞ்சு பின் தான் இருக்கும். இது வந்து ஒரு ஏசிடிசி ஆர்ஆர் யூனிட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்இடி ஹெட்லைட் யூஸ் பண்ணக்கூடிய வண்டி. அதாவது பிஎஸ் ஃபோரில் வந்து எல்இடி ஹெட்லைட் யூஸ் பண்ணக்கூடிய வண்டி. உங்களுக்கு தெரியும். இது வந்து ஃபீமேல் சாக்கெட், அதாவது வண்டியுடைய இன்புட்டு சாக்கெட், காயிலேருந்து வரக்கூடிய இன்புட் லைனாகவும் பேட்ரி சார்ஜிங் போகிற லைனாகவும் இருக்கும். அதேமாதிரி நிறைய நண்பர்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இது வந்து எல்இடிக்கு வந்து பார்த்திங்கன்னா லோ பிஎம்முக்கு ஒரு வோல்டேஜாக வரும் ஆறாயிரம் யூனிட்லேருந்து, ஐபிஎம்லேருந்து ஒரு வோல்டேஜாக வரும். சுவிட்சு வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ளாஷ் சுவிட்சு மாதிரி தான் ஒர்க் ஆகும், இந்த டிம்மன் சுவிட்சு சுவிட்சு. இதுக்கு வந்து ஹெட்லைட் ஆன் ஆஃப் சுவிட்சு கிடையாது. வண்டி ஸ்டார்ட் பண்ண உடனே உங்களுக்கு ஹெட்லைட் ஆட்டோமேட்டிக்காக எரியும். ஆனால் L E D headlight L E D headlight failure ஆனால மெக்கானிக் நம்பர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆர்டினரி பல்பு போட்டோன்னா வண்டி உங்களுக்கு ஆஃப் ஆயிரும். ஏன்னா உங்களுக்கு எல்இடியுடைய வோல்டேஜ் சிஸ்டம் வேறு. இந்த வண்டியில் வந்து நீங்கள் இதே வண்டிகளை வந்து இந்த ஆர்ஆர் யூனிட்டுக்கு எல்இடியை வந்து டேரெக்டாக, அதாவது பல்பு ரிமூவ் பண்ணிவிட்டு சாதா பல்பு மாட்டுறப்போ பார்த்தீங்கன்னா வண்டி ஆஃப் ஆயிரும். அப்படி ஒரு ப்ராப்ளம் இந்த வண்டியில் உண்டு. அதனால் என்ன பண்ண, அதுக்கு மாற்று வழியாட்டு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். டியோ ஆக்டிவா நார்மல் ஆர்ஆர் யூனிட் கூடிய வண்டிங்களுக்கு வந்து இந்த சூப்பர் எக்ஸல் ஹண்ட்ரட்னுடைய ஆர்ஆர் யூனிட்டை வந்து செட் பண்ணலான்னு சொல்லி, ஏன்னா அது வந்து சிங்கிள் பேஸ் வண்டின்னு சொல்லுவாங்க இந்த வண்டிங்களை வந்து. அதனால் வந்து இது வந்து லைன் மாற்றி தான் நம்ம பண்ண முடியும். இந்த வண்டிங்களை வந்து இந்த லைனை மாற்றணும். இது வந்து ஹெட்லைட் எல்இடிக்கு போகக்கூடிய லைன், வித்தியாசமான லைன் ஒர்க்காக இருக்கும். நிறைய நண்பர்கள் அதை அனுபவப்பட்டிருப்பீங்க. சுவிட்சுக்கு வந்து பவர் சப்ளைவே வராது, அதாவது டிம்மண்ட் சுவிட்சுக்கு வராது. இப்போ நார்மல் பல்பு வைக்கனால ஒரு ஆன் ஆஃப் சுவிட்சு வச்சுருக்கோம். ஸ்பீடாமீட்டர்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஒர்க் ஆகும். டிம்மன் டிப்பு ஸ்டார்ட் பண்ணோம்னா ஸ்பீடாமீட்டர்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வெறிய ஆரம்பிச்சிடும். இது ஒரு சிங்கிள் பேஸ் வண்டின்னு சொல்லுவாங்க. காயில் பெட்லேருந்து ஒரு ஒயர் தான் வரும், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஒயிட்டு தான் வந்து காயிலேருந்து வரக்கூடிய, காயில் பெட்லேருந்து வரக்கூடிய ஒரே ஒரு அவுட்புட் தான் வரும் மேக்னெட் காயிலேருந்து. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ரெட்டில் ஒயிட் கோட் போடுறது பேட்ரி சார்ஜிங் போகக்கூடிய லைனு.
இந்த க்ரீன் பார்த்தீங்கன்னா எர்த்து, இந்த வண்டியினுடைய எர்த்து. இந்த ஒயிட்டில் லைட்டாக க்ரீன் கோட்டு போட்டது வந்து ஒரு ஐபிஎம் லைன், அதாவது எல்இடிக்கு போகக்கூடிய ஐபிஎம் லைனு. ப்ளூ கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் ஒயிட் கோட்டு போடுறது பார்த்தீங்கன்னா லோ பிஎம் லைன். அது எல்இடிக்கு போகக்கூடிய லோ பிஎம் ஐபிஎம் வந்து எல்லா வண்டியுமே ஒரு பேஸாக தான் போகும். இதில் வந்து ரெண்டு லைனாக போகும். நீங்கள் வந்து நார்மல் ஹாலோஜன் பல்ப் போட்டிங்கன்னா டக்குன்னு வண்டி ஆஃப் ஆயிரும் இந்த வண்டியில் வந்து. ஏன்னா இது வந்து எல்இடி ஃபெயிலர்னால இவர் வந்து நார்மல் பல்பு ஆக்கணும். அதேமாதிரி இந்த வண்டிங்களை வந்து நார்மலாக ஆக்குனிங்கன்னா, எல்இடியை ரிமூவ் பண்ணிட்டு ஆக்குனிங்கன்னா உங்களுக்கு பவர் அதிகமாக இருக்கும். நார்மல் பல்பில் வந்து வோல்டேஜ் அதிகமாக இருக்கும். டைரெக்டாக போட்டிங்கன்னா வண்டி ஆஃப் ஆயிரும். இதே ரெகுலேட்டரில் போட்டிங்கன்னா, இந்த ரெகுலேட்டரில் நார்மல் பல்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு வண்டி டக்குன்னு ஆஃப் ஆயிரும். இது வந்து சூப்பர் எக்ஸலுடைய லைன் தெரியும் எல்லாருக்குமே. இந்த ரெண்டு சாக்கெட்டாக வரக்கூடிய லைன் பார்த்திங்கன்னா ஒரு பிளாக்கில் ஒயிட் கோடு எல்லோ. இது வந்து இன்புட்டு, ஒரு பவர் தான் போகும் அவுட்புட்லேருந்து, ஒரு இன்புட் லைனாக போகும். திரும்பி ரிட்டன் பார்த்திங்கன்னா ஹெட்லைட்டுக்கு ஒரு லைனாகவும் பேட்ரி சார்ஜிங் ஒரு லைனாக வரும். இது ஆரஞ்சாக பேட்ரி சார்ஜிங் லைனாக வரும். இங்கே வந்து அது ரெட்டாக வந்துடும். ஆரஞ்சு வந்து ரெட் கலராக வரும். இப்போ பார்த்திங்கன்னா ஒயிட்டில் வந்து ப்ளூ கலர் வந்து அவுட்புட்டு, ஹெட்லைட்டுக்கு போகக்கூடிய அவுட்புட்டு. எல்லோ வந்து இன்புட்டாக வரும். இது ரெட்டுன்னு வந்து நார்மல், பிளாக் வந்து எர்த். இவ்வளோ தான் அது. அதில் வந்து அஞ்சு ஒயராக இருக்கும், நம்ம நாலு ஒயராக பண்ணுறோம். லைன் கொடுத்தாச்சு. கிளிப்பை கட் பண்ணி ஹீட்டிங் ஸ்லீவ் போட்டு பண்ணிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து இந்த ஒயிட் வந்து வண்டியிலேருந்து வரக்கூடிய காயில் வந்து ஒயிட்டு. நம்ம சூப்பர் எக்ஸல் ஹண்ட்ரடுக்கு வந்து எல்லோ எல்லோ கலரில் கொடுக்கணும். அதாவது சூப்பர் எக்ஸல் ஹண்ட்ரடில் பார்த்தீங்கன்னா இன்புட் வந்து எல்லோவில் ரெட் கோடு போட்ட லைனாக இருக்கும். அது வந்து இன்புட்டு. அது கொடுத்தா உங்களுக்கு ஏசி டிசி ஆட்டு லைன் பிரியும். ஏசி டிசி ஆட்டு லைன் பிரியும்னா உங்களுக்கு பார்த்தாலும் தெரியும். ஏசி டிசி லைன் பிரினா திரும்பி அதில் சூப்பர் எக்ஸலில் பார்த்தீங்கன்னா நார்மல் உங்களுக்கு அவுட்புட்டே வந்து எல்லோவாக தான் இருக்கும். அது வந்து மூணு சாக்கெட்டில் வர்றது வந்து அவுட்புட்டாக வரும் எல்லோ. இதுதான் ஒரிஜினலாக வரக்கூடிய சாக்கெட்டு. இந்த எல்லோ தான் வந்து அவுட்புட்டாக வரும். இந்த ரெண்டு சாக்கெட் வந்து இன்புட்டாக போகும். இவ்வளோ தான் வித்தியாசம். மற்ற நார்மல் வந்து ஆரஞ்சு கொடுத்துடலாம். ஏன்னா இந்த ரெகுலேட்டரை வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணலாம். இந்த ரெகுலேட்டர் மாட்டுனால இந்த வண்டிகள் என்ன ஆகும்னா ஹெட்லைட் பவர் அதிகமாக இருக்கும். பேட்ரி லோ பேட்ரியாக இருந்தால் கூட உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா லோ பேட்ரி எப்படி சொல்கிறேன்னா உங்களுக்கு சூப்பர் எக்ஸல் கூட தெரியும் உங்களுக்கு பேட்ரி எல்லாமே வந்து சூப்பர் எக்ஸல் ஹண்ட்ரட் சொல்கிறேன், பதினாலு வோல்ட் வரைக்கும் வரும். உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண உடனே வரும். அதை வச்சு நிறைய வண்டிங்களுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம்னு சொல்லி வீடியோக்கள் பதிவு பண்ணியிருக்கோம். இந்த வண்டி தான் அப்படி தான். இந்த வண்டியில் வந்து நம்ம வந்து அஞ்சு ஒயராக வரக்கூடியதை வந்து சூப்பர் எக்ஸல் மாதிரி நாலு ஒயராக கொடுத்துருக்கோம். அவ்வளோதான் வித்தியாசம். ஒன்று வந்து டம்மி பண்ணிட்டோம். இது வந்து ஹைபிஎம் போகக்கூடிய லைன், அதாவது எல்இடி ஹெட்லைட்டுக்கு போகக்கூடிய ஐபிஎம் லைனை வந்து கட் பண்ணிட்டோம். ஒரே ஒரு இன் தான் கொடுத்துருக்கோம், பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. சூப்பர் எக்ஸ் அந்த எல்லோ ஒயரை வந்து சாக்கெட்டில் வந்து கலர் மாறுது. எல்லோ ஒயர் வந்து இது ஒரு இன்புட், அதாவது இந்த வண்டிக்கு இன்புட்டாக கொடுத்து சுவிட்சு கட் ஆஃப் போட்டு பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். இது வந்து கொஞ்சம் லோ பேட்டரியாக இருக்கிற வண்டிங்க, சார்ஜ் குயிக்காக ஏறலை அப்படின்ற வண்டிங்களுக்கு இந்த ரெகுலேட்டரை வந்து நம்ம ஆல்ட்ரு பண்ணலாம். சூப்பர் எக்ஸல் ரெகுலேட்டரை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். விலையும் உங்களுக்கு நார்மலாக இருக்கும். இந்த வண்டியோட ரெகுலேட்டர் பார்த்திங்கன்னா ரேட்டு குறைஞ்சபட்சம் ஆயிரரூவா கிட்ட இருக்கும். ஹெட்லைட் வந்து பிரைட்னஸ் அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஹெட்லைட் சும்மா ஸ்லோ ஸ்பீடில் நல்லா பிரைட்டாக இருக்குது. சாதாரண நார்மல் பல்பு தான். அது மாதிரி ரெகுலேட்டருடைய பேட்ரி டிசி அவுட்புட்னு சொல்லுவோம். டிசி அவுட்புட் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே நம்ம ஹெட்லைட் போட்டு கூட பதினாலு வோல்ட்டு வருது. அதாவது பேட்டரிக்கு கொடுக்கல அந்த வோல்டேஜை, பதினாலு வோல்ட்டு நார்மலாகவே வருது உங்களுக்கு. பதினாலு வோல்ட்டு மேலே ஏறாது. பேட்டரிக்கு இந்த லைனை கொடுக்கல. பேட்டரிக்கு கொடுக்குறப்போ உங்களுக்கு அது பதிமூணு பதினாலுல இருக்கும், நார்மலாகவே வரும். இதே உங்களுக்கு எல்இடியாகவும் இந்த பல்பை மாற்றிக்கலாம், நார்மல் எல்இடியாக கூட மாற்றிக்கலாம். பவர் அதிகமாக இருக்கும், பூஸ்டிங் பவர். பெரிய பெரிய பேட்டரி வைக்க தேவையில்ல. செல்ஃபு வந்து உங்களுக்கு எப்போவுமே நல்ல ஃபாஸ்ட்டாக அடிக்கும். இது ஒரு சிம்பிளான லைன் ஒர்க்கு தான். ஹெட்லைட் பவர் அதிகமாக வேணும், பேட்ரி சார்ஜிங்கை உங்களுக்கு கரெக்டாக குயிக்காக வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த ஆல்ட்ரேஷன் வந்து பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா ஹெட்லைட்டுக்கு ஸ்லோ ஸ்பீடில் எவ்வளோ வோல்டேஜ்னு பார்க்கலாம். அதாவது பிரைட்னஸ் அதிகமாக இருக்கும். இந்த ரெகுலேட்டர் சூப்பர் எக்ஸல் வண்டியில் சின்ன வண்டி தான், பிரைட்னஸ் அதிகமாக இருக்கும். மற்றபடி ஸ்பீடாமீட்டர் டெய்லாம்புக்கு வந்து இந்த வண்டியில் வந்து லைன் வராது. டெய்லாம்புக்கும் டேரெக்டாக டிசியாக வேலை செய்யும். ஸ்பீடாமீட்டரோட பேக்ரவுண்டில் வந்து டிசியாக வேலை செய்யும். அதனால் வந்து ஹெட்லைட்டுக்கு மட்டும் ஃபுல் பவர் வந்துடும். இந்த ரெகுலேட்டர் போகிறப்போ உங்களுக்கு நார்மலாகவே ஸ்லோ ஸ்பீட்லேயே உங்களுக்கு ஹை பவராக வரும். எவ்வளோ வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஸ்லோ ஸ்பீடே தெரியும் உங்களுக்கு, பன்னெண்டு வோல்ட்டு பதினோரு வோல்ட்டு வரைக்கும் ஃபுல்லாக வரும். இதே நார்மல் டியோ வந்து உங்களுக்கு இவ்வளோ வோல்ட்டு வரும், எட்டு வோல்ட்டு தான் வரும். நார்மல் டியோவில் வந்து எட்டு வோல்டேஜ் தான் வரும். அதாவது நார்மல் அது பிஎஸ் த்ரீ இந்த மாதிரி வண்டிகள் பல்புங்களை எல்இடிக்கு வந்து அது வேறு மாதிரி டைப்பில் வரும் வோல்டேஜ். உங்களுக்கு தெரியும் பன்னெண்டு வோல்ட் வரைக்கும் வரும். ஸ்லோ ஸ்பீட்லேயே பன்னெண்டு வோல்ட் வரும். அதனால் வந்து உங்கள் ஒரு டிசி பவர் மாதிரியே இதோட பவர் வந்து இருக்கும். ஹெட்லைட் வந்து டிசி பவர் லைட் எரியிற மாதிரியே இருக்கும் உங்களுக்கு ஹெட்லைட்டு. நார்மல் பல்புக்கு, எல்இடிக்கு சொல்லலை, நார்மல் பல்புக்கு, ஹாலோஜன் பல்புக்கு. அதுமாதிரி சில நண்பர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பேட்ரி சார்ஜ் எல்லாம் நம்மகிட்ட தெரியும் உங்களுக்கு, செல்ஃப் ஒரு மாதிரி விட்டு விட்டு இழுக்கும். அந்த மாதிரி செல்ஃப் குயிக்காக சார்ஜுக்கு பேட்ரி சார்ஜ் ஏறணும் அப்படின்ற நண்பர்களுக்கும் இந்த ரெகுலேட்டர் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய வண்டிகளுக்கு போட்டு சக்ஸஸ் பண்ணால்தான் இந்த மாதிரி வீடியோ பதிவு பண்ணுறோம். நம்ம எதையுமே ஒரு போட்டு அதை சக்ஸஸ் பண்ணதுக்கப்புறமா வீடியோ பதிவாக போடுவோம். எடுத்தோடனே எதுவுமே பண்ண மாட்டோம். இன்றைக்கி R R unit alteration, C D unit alteration எல்லாமே நம்ம டாப் மெக்கானிக் குரூப்பில் போட்டு தான் இன்றைக்கி எல்லாருமே அதை பண்ணுறாங்க. பேட்ரி சார்ஜையும் உங்களுக்கு பதினாலு வோல்ட் வரும். ஹெட்லைட்டும் நார்மலாகவே பன்னெண்டு வோல்ட்டாக வரும். இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சாக்கெட் போட்டு பண்ணணும். நாளைக்கு சப்போஸ் இந்த ரெகுலேட்டரே போனாலும் வாங்கி அப்படியே ஃபிட்டிங் பண்ணலாம், எந்த ஒயரையும் கட் பண்ண தேவையில்ல. இந்த சாக்கெட்டை ஏற்கனவே இந்த சாக்கெட்டை பற்றி வீடியோ பதிவு பண்ணி யூனிகான் சூப்பர் ஸ்ப்ளெண்டர் கிளாமருக்கு இந்த சாக்கெட் யூஸ் பண்ணலான்ட்டு அதே சாக்கெட் தான். அந்த கப்ளர் மட்டும் தான் கழட்டிட்டு கழட்டிருக்கோம். போனால் கூட நம்ம வாங்கிக்கலாம். இது நிப்பானுடைய ஆறாயிரம் யூனிட்டு வாங்கி அப்படி தூக்கி ஃபிட்டிங் பண்ணிக்கலாம். அதனால் இதுக்கு திரும்பி ஒயரை கட் பண்ணணும் அப்படின்ற ஒரு இதெல்லாம் தேவையில்லை. இந்த மாதிரியே ஃபிட்டிங் பண்ணலாம். இந்த லைன் ஒர்க்கு மட்டும் உங்களுக்கு டிம் அண்ட் டிப்பு சுவிட்சிலேருந்து வரக்கூடிய லைனை வந்து நம்ம கரெக்டாக எடுத்துக்கணும். இது ஒரு எளிமையான ஒயரிங் செட்டப்பு. அது எல்லாருக்குமே அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி எல்லாருக்குமே வெளிச்சம் தான் ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஹெட்லைட் வெளிச்சம் தான் பிரச்சனையாக இருக்குது. எல்இடி நிறைய பேர் இப்போ விரும்புறதில்லை. நார்மல் பல்பில் எப்படி பவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான். Thanks நண்பர்களே.